தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஏர்போர்ட் மூர்த்தி மீது கொடும் தாக்குதல், ஆதரவாக களம் நின்ற அண்ணன் சீமான் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் சற்று முன் ஒரு மிக முக்கியமான அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் பார்த்தீங்கன்னா, புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருப்பது வன்மையான கண்டனத்திற்கு உரியது. தமிழ்நாடு காவல்துறையின் தலைமை இயக்குனர் அலுவலக வாசலிலே நடைபெற்ற இத்தாக்குதல் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீரழிவிற்கான மற்றும் ஒரு சான்றாகும். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீதான தாக்குதலை தடுக்காது அங்குள்ள காவலர்கள் வேடிக்கை பார்த்தனர் என்பது கொடுமையின் உச்சம். இதன் மூலம் காவல்துறை கலவரம் நடைபெற்று வருவதையும் சட்ட ஒழுங்கு சீர்குலைவதையும் விரும்புகிறதா, அதற்கு துணை போகிறதா என்ற கேள்வியும் எழுகிறது. கருத்தினை கருத்தால் எதிர்கொள்ள துணிவற்ற கோழைகள் இந்த கொடும் தாக்குதல் தொடுக்கப்பட்டுள்ளது. விமர்சனங்களை எதிர்கொள்ள துணிவற்று வன்முறை தாக்குதலை தொடுப்பதுதான் அரசியல் அறமா? பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை முதல் நேற்றைக்கு ஆடுதுறையில் பாமக மாநில நிர்வாகி ஐயா மா.க. ஸ்டாலின் அவர்களின் மீது வெடிகுண்டு வீசி கொலைவெறி தாக்குதல் நடைபெற்றது வரை தமிழ்நாட்டில் மக்கள் பணியாற்றும் அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத கொடும் சூழல் நிலவுகிறது. அதன் உச்சமாக இன்றைக்கு தலைநகரில் தமிழ்நாடு காவல்துறையின் அதி உயர் அலுவலக வாசலிலே காவல்துறையினர் கண்முன்னே புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது கொடும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பொது வாழ்வில் ஈடுபடும் மக்கள் பிரதிநிதிகளுக்கே உரிய பாதுகாப்பு இல்லாத திமுக ஆட்சியில் பாமர மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்க முடியும்? திமுக ஆட்சியில் அரசியல் தலைவர்கள், அப்பாவி பொதுமக்கள் வரை நாள்தோறும் நிகழும் படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடைபெறுகிறது. சட்டத்தின் ஆட்சியா அல்லது சமூக விரோதிகளின் ஆட்சியா என்ற ஐயத்தை எழுப்புகிறது. சட்டம் ஒழுங்கை சீரமைக்க திமுக எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை என்பதுதான் நாள்தோறும் நடைபெறும் கொடும் குற்றங்களுக்கான அடிப்படை காரணமாகும். ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்களை விரைந்து கைது செய்து கடும் தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் இதனை பதிவு செய்துள்ளார். நீங்கள் அந்த நிகழ்வை பார்த்தீங்களா? உங்களது அந்த பார்க்கக்கூடிய நேரத்தில் உங்கள் மனதில் தோன்றிய அந்த வழிகளை பின்னூட்டத்தில் பதிவிடுங்கள்.